ஆப்கானிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முட்டாகி இந்தியா வந்துள்ளார். ஒரு வார கால சுற்றுப்பயணமாக இந்தியாவிற்கு வந்துள்ளார். இந்நிலையில் நமது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவருடன் நடந்த சந்திப்பில் பல்வேறு கட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. மேலும் இந்தியாவின் தூதரகம் விரைவில் ஆப்கானிஸ்தானின் காபூலில் திறக்கப்படும் என உறுதியளித்துள்ளனர். மேலும் முதற்கட்டமாக 20 ஆம்புலன்ஸ்களை அவசரகால உதவிக்காக இந்தியா ஆப்கானிஸ்தானிற்கு வழங்கியுள்ளது. இந்த இரு நாடுகளின் சந்திப்பு பாகிஸ்தானுக்கு வெறுப்புணர்வை தந்துள்ள நிலையில் பாகிஸ்தான் தனது படைகளை திரட்டி ஆப்கானிஸ்தான் எல்லைகளில் தாக்குதலில் ஈடுபட்டது. இதனை கண்டித்து ஆப்கானிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் பாகிஸ்தானை கண்டித்துள்ளார். பாகிஸ்தான் இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் முந்தைய நாட்களில் சோவியத் யூனியன், அமெரிக்கா போன்ற நாடுகளில் நிலைமை என்ன ஏற்பட்டதோ அதே நிலைமை திரும்ப ஏற்படும் என எச்சரித்துள்ளார். மேலும் ஆப்கானிஸ்தான் தக்க பதிலடி தந்துள்ள நிலையில் 200 பாகிஸ்தானிய வீரர்கள் கொல்லப்பட்டனர் எனவும் ஆப்கானிஸ்தான் பதிலடியில் 7 முக்கிய மேஜர் பார்டர் பாயிண்டுகளில் தாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் பாகிஸ்தான் சாலிடர்கள் அதிக அளவில் கொல்லப்பட்டனர் என குறிப்பிடப்படுகிறது.